ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. செக் குடியரசுல மலையேற்றத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த 2 சுற்றுலா பயணிகளுக்கு $341,000 மதிப்புள்ள தங்க நாணயங்கள் மற்றும் வளையல்கள் நிறைந்த புதையல் கிடைத்திருக்கு. இவங்க சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு வயல்ல ஒரு சுவர்ல 2 கொள்கலனுக்குள்ளால இந்த புதையல் மறைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த பெட்டிகளை திறந்த பொழுது அதுல மொத்தம் 6.8 கிலோ எடையுள்ள தங்க நாணயங்கள், வளையல்கள் மற்றும் சிகரெட் பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல 598 தங்க நாணயங்கள் 11 வரிசைகளா பிரிக்கப்பட்டு கருப்பு துணியால சுற்றப்பட்டிருந்திருக்கு. இதுல இருந்து 3 அடி தூரத்துல இன்னொரு பெட்டியில வளையல்களும் பிற பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. போர் நடந்த பொழுது இந்த தங்கம் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுது. இதுல பெரும்பாலான தங்க நாணயங்கள் 1808 முதல் 1915 வரையிலானவை. இதுல ஒரு சில 1920 மற்றும் 1930களிலும் அச்சிடப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் பிரான்ஸ், ஆஸ்திரியா, ஹங்கேரி, பெல்ஜியம் மற்றும் ஒட்டோமான் பேரரசு உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து சேகரிக்கப்பட்டிருக்கு. இந்த புதையலை யார் மறைத்து வைத்திருந்தார் என்பது இன்னும் தெரியவில்லை. இருந்தாலும் இரண்டாம் உலகப் போரின் போது ஆபத்தை உணர்ந்து இதை மறைத்து வைத்திருக்கலாம் என சொல்லப்படுது. ஏனென்றால் இந்த காலகட்டம் போரின் தொடக்கமாக இருந்தது.